இவ்வளவு பெரிய அசிங்கம் நடந்துகிட்டு இருக்கு, இத பார்த்து ஊர் பெரியவங்களா சும்மா இருக்கீங்களா?
ஏமா பொண்ணுமா, என்னமாச்சு?
என்னங்க சொல்றது, அந்த ராஜு பொண்ணு உள்ள குப்பனோட கூத்தடிச்சிட்டு இருக்கா. அந்த அசிங்கத்தை பண்ணிட்டு தான் உங்களுக்கும் பால் ஊத்துறா, எங்களுக்கும் பால் ஊத்துறா, அம்மனுக்கும் பால் ஊத்துறா. இதனால அம்மன் ஊரை விட்டு போயிட்டா என்ன பண்றது?
அப்படியா?
ரெண்டு பேரும் உள்ளதா இருக்காங்க பாருங்க. ஏய் வாடா.
வாடா.
ஐயா தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
டேய் குப்பா, உனக்கு எப்படி அவ்வளவு தைரியம் வந்துச்சு?
என் மேல ஒண்ணும் தப்பு இல்லைங்க, அந்த பொண்ணு தான் கூப்பிட்டுச்சு. ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன் ஐயா. பெரியவங்க பார்த்து என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன் சாமி.
தண்டனையோட விட முடியாது. இங்க பாருங்க, இந்த நிமிஷமே இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சு ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு விரட்டி அடிக்கணும். மறுபடியும் இவங்க நம்ம ஊர் மண்ணை மிதிக்க கூடாது.
பூசாரியை கூப்பிட்டு ஒரு ஆள் அனுப்புங்க, மஞ்சள் கயிறு ஏற்பாடு பண்ணுங்க.
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவளை எழுப்புறதுக்கு முன்னாடி உண்மை என்னன்னு இவன் வாயாலேயே சொல்லட்டும்.
சொல்றல,
என் கண்ணை பார்த்து சொல்லு பாப்போம்.
அவளுக்கு எனக்கு கள்ள தொடர்பு இருக்கு, அதை கேட்க நீ எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, நான் போய் சொல்லிட்டேன். அந்த பெரிய வீட்டுக்காரங்க தான் பணம் கொடுத்து என்னை இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. அந்த பொண்ணு மேல எந்த தப்பு இல்லைங்கய்யா.
ஏய் ராஸ்கல், வா.
குரா.